லைவ்ல அருணை கதற கதற அடிச்சு விட்ட மஞ்சரி தான் சொல்லணும். வேற லெவல் சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து தொடர்ந்து விதிமீறல்களை மீறிக்கொண்டே இருக்கிறோம் சாச்சனா அவர்கள் பிக் பாஸே மதிக்கிறது இல்லைங்க அப்படின்ற ஒரு சம்பவம் இருக்கு. அடுத்து ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான மூணாவது டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். சோ ஆக்சுவலா வந்து அருண் அவர்கள் கேப்டனா அந்த கோட்டு போட்டுட்டு தான் சுத்தணும், அந்த கோட் போட்டுட்டு தான் சுத்திட்டு இருக்கணும் அப்படின்றது தான் பாயிண்ட். என்ன பண்ணுவாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான டாஸ்க் தீபக் வந்து லிவிங் ஏரியால படிக்க வரும்போது பிக் பாஸ் வந்து அருண் எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்து நில்லு, என்ன பண்ணிட்டு இருக்க, அந்த இது எங்க ட்ரெஸ் எங்க அப்படின்னும் போது அருண் ஓடுறாரு ட்ரெஸ் போறதுக்கு. உடனே மஞ்சரி நான் வர்றேன் இருங்க, அந்த கோப்பை புடிங்கி ஓட விடுறேன் அருண்ன்ற மாதிரி வந்து நின்னுட்டு, அருண் அவர்களே நான் நேத்து வந்து உங்ககிட்ட சொன்னேன், என்ன சொன்னேன், நீங்க கேப்டன் அந்த டாஸ்க் முடிஞ்சிச்சு கேப்டன் ட்ரெஸ் போடுங்கன்னு சொன்னா இல்ல பிக் பாஸ் சொல்லிட்டோம் பிக் பாஸ் சொல்லிட்டோன்ற மாதிரி சொன்னீங்களே, பிக் பாஸே சொல்லிட்டாரு நீங்க விதியை மீறி விட்டீர்கள்ன்ற மாதிரி அங்க போடுறாங்க அருணை. அப்படி அருண் ஸ்டன் ஆயிட்டார். உடனே வந்து நீங்க நான் மன்னிப்பு கேட்டேன்லங்க, இப்படி பண்ணலங்க இப்படி பண்ணலங்க, எப்படி பண்ணீங்க, அது மன்னிப்பு கேட்டா நாங்க விட்டுறணுமா, நீங்க பண்ணது எனக்கு செட் ஆகலைங்க, நீங்க பண்ணது எனக்கு டிஸ்மிஸா இருந்தது, ஐ மீன் என்னன்னா அவமானப்படுத்துற மாதிரி இருந்தது, நான் அப்படி பண்ணலங்க, மரியாதையா பண்ணுங்க. நேத்து எப்படி ஜாக்லின் காலில் விழுந்தது உங்களுக்கு ஒண்ணு தோணுச்சோ, நேத்து நீங்க பண்ணது எனக்கு அப்படிதான் தோணுச்சுன்ற மாதிரி அருண் போட்ட பாலிய ரிட்டர்ன் எடுத்து அருணுக்கு அடிச்சா அப்படியே செதைறாரு கதறாரு அப்படின்றதுதான் பாயிண்டா இருந்தது. அடுத்து இல்லைங்க அது மரியாதையா பண்ண, மரியாதையா உங்களுக்கு எனக்கு அப்படி தோணலங்க அப்படின்ற மாதிரி போட்டு காலி பண்ணிட்டாங்க. அடுத்து உடனே சரிங்க நீங்க சொல்றது ஓகே, ஒட்டுமொத்த வீடும் அதை அக்ரி பண்ணி ஏத்துக்கணும், அக்ரி பண்ண நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்றது. இதுல பாயிண்டே பேஸ்லெஸ் அருண் அவர்களே, பேஸ்லெஸ். ஏன்னா ஒட்டுமொத்த வீடு அக்ரி பண்ண தேவையில்ல. ரூல் புக்ல என்ன தெரியுமா, தனிப்பட்ட நபருக்கு எதிராக ஒரு அநியாயம் நடந்துருச்சுன்னா அவங்க ரீசனை சொல்லிட்டு அந்த ஸ்டிங்கை புடிங்கலாம், மத்தவங்க அக்செப்ட் பண்றது அக்செப்ட் பண்ணக்கூடாதுன்றது பாயிண்டே கிடையாது. சோ அதுல தெளிவா சொல்லிடுறாங்க. ரெண்டு வாட்டி நேத்தே வந்து பிக் பாஸ் ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, இந்த வாட்டி சொல்லியிருக்காரு. நீங்க வந்து ரூல் போடுறீங்கல்ல, இது தூங்குறதுக்கு இதெல்லாம் பிரேக் பண்றதுக்குன்னு பண்றீங்கல்ல, நீங்க கேப்டனா உங்க ரூலை ஃபாலோ பண்ணீங்களா சார்? ரூலை ஃபாலோ பண்ணல, ஃபாலோ பண்ணாம போனீங்களா எடுங்க அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிங்கை புடிச்சு புடிங்கி எடுத்துட்டாங்க. ஆட்ஸ் ஆஃப் ஆனந்தி, இதைத்தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் திங்கக்கிழமை நைட்டே சொன்னேன், பிக் பாஸே அனௌன்ஸ் பண்றாரு, அப்பயே எடுத்திருக்கலாம், அப்பயே யாராவது யோசிச்சிருந்தீங்கன்னா அருணை புடுங்கி ஓட விட்டுருக்கணும் அப்படின்ட்டு. அப்பதான் பயம் வரும். மொத்தமா நீங்க அருணை முடிச்சு விடுங்க, அதோட வாய் பேசாம அப்படியே மூடிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதைத்தாங்க கேம். நீங்க என்னங்க ஸ்கூல் டாஸ்க் பண்ணீங்க, இது அருணோட ஒவ்வொரு ரிப்பனை புடுங்குறதுதான் கேம், அதுதான் கேம். போன சீசன் நீங்க பாத்தீங்களா இல்லையா, நிக்சனை கூட ஃப்ரெண்டா இருந்தாலுமே மாயா போயிட்டு அதை அடிக்கிறதுக்கான முயற்சியில தான் இருந்தாங்க. அப்படிதான் கேம் விளையாடணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். இது வேலிடான பாயிண்ட், வேற மாதிரி இருந்துச்சு. சோ அப்படியே வந்து புகஞ்சு போச்சு அருணோட மூஞ்சி அப்படின்றதான் வேற மாதிரி. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து கேப்டனா வந்து அவர் ஒழுங்கா முடிவு எடுக்கல. என்ன முடிவுனா பனிஷ்மெண்ட் ஒழுங்கா கொடுக்கல, ஈஸியா கொடுத்தாரு, அதனால அந்த தப்புகள் குறையிற மாதிரிலாம் தெரியல. சோ அந்த கேட்டகரியில பாத்தீங்கன்னா இவரு வந்து ஒழுங்கா ஸ்ட்ரிக்டான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சௌந்தர்யா வந்து ரெண்டாவது ரிப்பனை புடுங்கிறதுக்கான முயற்சி பண்றாங்க. எப்படி ரெண்டாவது ரிப்பன் புடுங்கிறதுக்கான முயற்சி. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா இல்ல இல்ல அவர் கொடுத்த பனிஷ்மெண்ட் வந்து கரெக்டா எஃபெக்டிவா தான் இருந்தது, மைக்கு போறதுக்கும் சரி அந்த தூங்குறதுக்கும் சரி, அது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு தாக்கத்தை வீட்டுக்குள்ள ஏற்படுத்துதுன்னா மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, அந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்றத ஒரு பக்கம் வந்து ஒட்டுமொத்த வீட்டாருமே அக்ரி பண்றாங்க. இதுல குறிப்பா முத்துக்குமார்லாம் அருணுக்கு ஆதரவா பேசி இது பண்ணும்போது சரி சரி அதுல ஆக்சுவலா வந்து பேஸ் பாயிண்ட் சௌந்தர்யா பிடிச்சிருந்தாலும் முடிஞ்சு போச்சு, எனக்கு அப்படி தோணுதுங்க அப்படின்ற மாதிரி எடுக்கிறது தான் பாயிண்ட். ஒட்டுமொத்த வீடு அக்ரி பண்ணணும்ன்றது அவசியமே கிடையாது. அந்த பேஸ் பாயிண்ட் ரூல் புக்கை தெல்ல தெளிவா படிச்சிருந்தாலும் லூப் போல எடுத்து காலி பண்ணிடலாங்க. அதை என்ன பண்ணிட்டாங்க, சிம்பிள் ரீசன் சில்லி ரீசனா இருந்து போய் உட்காருமான்ற மாதிரி மொக்க பண்ணி சௌந்தர்யா அமுச்சு விட்டாங்க. இது ஒரு பக்கம். அடுத்ததான் என்ன பண்றாங்க, மார்னிங்ல வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா அவர்கள் இருக்கு தொடர்ந்து விதிமுறைகள். பிக் பாஸே என்ன சொன்னார், ஏற்கனவே ஒரு வார்னிங் கொடுத்துட்டாரு, ஏமா நீ போய் சாப்பாடு டீம்ல போட்டிருக்காங்க, அதுக்குன்னு எல்லாரும் ஊட்டி விட சொல்லல அப்படின்றத அன்னைக்கே வச்சு செஞ்சார். இன்னைக்கு காலைல என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஃபிளவர் பெட்ல இருக்குல்ல விஷால் அங்க உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க சாச்சனா. உடனே விஷால் வராரு, இந்த விஷால் சாப்பிடு சாப்பிடுன்னு ஊட்டி விடுறாங்க. சோ பிக் பாஸ் ஆல்ரெடி என்ன சொன்னாரு, ஆண்கள் வீட்டுக்கு தனி சமையல், பெண்கள் வீட்டுக்கு தனி சமையல் எது கொடுத்துருக்கோம் எது கொடுத்துருக்கோம்னு கேட்டாரா இல்லையா மக்களே? திரும்ப வந்து நேத்து என்னடான்னா இப்ப பெண்கள் கிராசரிஸ்ல இருந்து ஆண்களுக்கு எடுத்து கொடுக்குறாங்க, இப்ப திரும்ப இதை பண்ணிட்டு இருக்காங்க. சோ சாச்சனாக்கு வீக்கெண்ட்ல வந்து ஒரு சரியான ரோஸ்ட் கொடுத்தாதான் அடங்குவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வச்சுங்களேன், விஜய் சேதுபதி அப்பா இருக்காரு, நான் பொண்ணு ஜாலியா இருப்பேன்ற மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்றது இல்ல, இவங்களுக்கு ஒரு ரூல்ஸ் மத்தவங்க ஒரு ரூல்ஸ் மாதிரி பிஹேவ் பண்றதுலாம் டோட்டலி ஒஸ்டா இருக்கு. விஜய் சேதுபதி சார் செஞ்சு விடுங்க, உங்க பொண்ணு கிட்ட தான் நியாயம் கேட்க மாட்டீங்களா, மத்தவங்களுக்கு ஒரு நியாயம் உங்க பொண்ணுக்கு ஒரு நியாயமா சார்? தப்பு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க, அந்த தப்பு கேட்கவே மாட்டீங்க. ஏன்னா இல்ல சாச்சனா எங்க குழந்தைங்க அப்படின்ற மாதிரி பேசுறதுதான் எனக்கு அநியாயமா இருக்கு. It is not acceptable for me அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். அடுத்து மூணாவதா என்ன பாத்தீங்கன்னா நாமினேஷன் த்ரீ பாஸ் ஒரு டாஸ்க், மெமரி டாஸ்க் தான். மெமரியை பேஸ் பண்ணி டாஸ்க் என்னன்னா ஹிஸ்டரி, மோரல் சயின்ஸ் மற்றும் நகைச்சுவை அப்படின்ற மாதிரி ஒரு பத்து ஸ்டேட்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த பத்து ஸ்டேட்மெண்ட் ஹிஸ்டரியில பொருந்துமா, மோரல் சயின்ஸ்ல பொருந்துமா, இல்ல நகைச்சுவையில பொருந்துமா அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதான் டாஸ்க். அதுல ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமார் அருண் பாய் சைடுக்காகவும் ஜாக்லின் மற்றும் ஆனந்தி கேர்ள்ஸ் சைடுக்காக போயிருக்காங்க. ஸோ அதுல யார் ஜெயிக்க போறாங்க, எப்படியா இருந்தாலும் ஆண்கள் டீம் தான் இதுலையும் ஜெயிக்க போறாங்க. நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சதால எந்த விதமான சஸ்பென்ஸும் இல்ல. எவ்வளவு ஸ்கோர் எடுக்கிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பாக்குறேன். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.